வணக்கம், இது viral video azeems view. நான் உங்கள் அசீம். லஞ்சம் வாங்குறதையும் ஊழல் செய்யறதையும் சட்டபூர்வமாக்க முடியுமா அப்படின்னு சிந்திச்சதன் விளைவு தான் electoral bond. இந்த electoral bond வாங்கினதிலிருந்து அதை வெளியிட்டதிலிருந்து S B I வந்து அதை வாங்கி வாங்கி அதை யாருக்கெல்லாம் விற்றுருக்கு, யாருக்கெல்லாம் கொடுத்துருக்கு, அதனால பயனடைஞ்ச கட்சிகள் என்ன அப்படிங்கிற விவரத்தை கொடுங்க அப்படின்னு சொன்ன கோர்ட்டு சொன்னதுக்கு அப்புறம் அதை வெளியிட வேண்டிய அவசியம் வந்திருக்கு. அதையும் மூணு மாசம் டைம் வேணும் அப்படி இப்படின்னு இழுத்தடிச்சு முடியாது, நீங்க கேட்குற விவரம்லாம் கையில வச்சிருக்கீங்க கொடுங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அதை கொடுத்துருக்காங்க. இப்போ அதை வந்து தேர்தல் கமிஷன் வந்து அவங்களோட வெப்சைட்ல வெளியிட்டிருக்காங்க. இதுல என்ன பா பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய தில்லுமுள்ளுகள் இப்பவும் நடந்திருக்கு. இந்த electoral bond லிஸ்ட்டை கொடுத்ததுலேயும் நிறையா தில்லுமுள்ளு பண்ணியிருக்கு S B I அப்படிங்கிறது தான் நம்ம கவனத்துக்கு வந்திருக்கு. ஸோ இது என்ன தில்லுமுள்ளு அப்படின்னு தான் பார்ப்போம் இதில். ஸோ முதல்ல பார்த்தீங்கன்னாக்கா இதனால் பயனடைஞ்சது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா B J P. இந்த B J P வந்து ஆறாயிரத்தி ஐநூறு கோடிக்கு மேலே வந்து கரெக்டாக சொன்னால் ஆறாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தாறு கோடி ஆயிரம் கோடி அப்படின்னு சொன்னான்னா இந்த மாதிரி இவ்வளோ பெரிய தொகை வந்து அவங்களுக்கு வருது அப்படின்னா எந்தெந்த கம்பெனிலாம் கொடுத்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் ஃபர்ஸ்ட் இருக்கிறது வந்து ஃபியூச்சர் கேமிங் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுற ஒரு கேமு. ஆயிரத்தி சில்லற கோடிகள் வந்து அவங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இவ்வளோ பெரிய தொகை அந்த ஃபியூச்சர் கேமிங் கொடுக்கறதுக்கு என்ன பின்புலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இது யாருன்னு பார்த்தா லாட்ரி மார்டின் அப்படின்னு அவங்களோடது அப்படின்னு தெரிய வருது. ஸோ அவர் வந்து இதை கொடுக்குறாரு அப்படின்னா அதனால என்ன பயன் அவருக்கு அப்படின்னா, அவரை வந்து அவராக கொடுக்கல அது அப்படின்னு தான் தெரிய வருது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா இடி அந்த மாதிரி ஐடி ரெய்டு இதெல்லாம் வச்சு மிரட்டப்பட்டு வாங்கப்பட்ட தொகை தான் அது அப்படின்னு தெரிய வருது. இது மாதிரி மிரட்டி வாங்கின தொகைகள் தான் இவ்வளவும் அப்படிங்கிறது வந்து அதிர்ச்சி அளிக்கக்கூடிய உண்மை. ஸோ electoral bond அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நானாக வாங்கி என்னுடைய இதுக்காக ஒரு நன்மதிப்பை பெறணுன்றதுக்காக ஒரு கட்சிக்கு டொனேஷன் பண்ணுறதுங்கிறது வேற. நீ இவ்வளோ தரணும், தரலன்னா உனக்கு ஐடி ரைடு இடி ரைடு இந்த மாதிரி எல்லா ரைடும் வரும் அப்படின்னு சொல்லி அதை செயல்படுத்தியும் காட்டி மிரட்டப்பட்டு கொடுத்தப்பட்ட தொகைகள் தான் இவ்வளவும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிர்ச்சியான ஒரு உண்மை.
ஸோ இதில் பலனடைஞ்சது BJP மட்டும்தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, காங்கிரஸ் பலனடைஞ்சிருக்கு, திரிணாமுல் காங்கிரஸ் பலனடைஞ்சிருக்கு. இது ரெண்டு தான் அடுத்தடுத்து வரக்கூடிய கட்சிகள். ஆயிரம் கோடிக்கு மேலே வாங்கியிருக்கு. ஸோ ஆயிரத்தி சில்லற ஆயிரத்தி நூற்றி இருபத்தொன்று காங்கிரஸும் ஆயிரத்தி தொண்ணூத்தி எட்டு திரிணாமுல் காங்கிரஸும் வாங்கியிருக்கு அப்படின்னு. இதில் திரிணாமுல் காங்கிரஸ் மத் மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கு. அவங்க வந்து ஒரு சில விஷயங்களை வந்து செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லி அது மாதிரி இல்லை மிரட்டியோ அவங்க வாங்கியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காங்கிரஸ் அந்த மாதிரி செய்யறதுக்கு வாய்ப்பு குறைவு. அவங்க ஆள்ற மாநிலங்களில் வேணால் அது வாங்கி இது பண்ணி வாங்கியிருக்கலாம். ஸோ இது மத்தியில் இருக்கக்கூடிய அரசாங்கம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இடியை வந்து கைக்குள்ளே வச்சுக்கிட்டு இவங்க வந்து எல்லாரையும் மிரட்டி இந்த தொகையை வசூலிச்சிருக்காங்க. இதுக்கு பேர் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா மாமூல் வசூலிக்கிறது அப்படின்னு இன்னொரு பேரை வேணா செல்லமாக வேணா சொல்லிக்கலாம். அந்த கடை கடையாக போய் ரவுடிகள் வந்து மாமூல் வசூலிப்பாங்கல்ல, அந்த மாதிரி நாங்கள் அம்மன் கோயிலுக்கு கூழ் ஊற்ற போகிறோம் அப்படின்னு ஒரு காரணத்தை, உப்பு சப்பு இல்லாத காரணத்தை சொல்லி வசூலில் இறங்குவாங்க. கடைக்காரங்களும் அவங்களுக்கு பயந்துக்கிட்டு கொடுப்பாங்க இல்லையா, அந்த அவங்களால கடைகளுக்கு எதுவும் பாதிப்பு வந்துருமோ, ஏதாவது ஒரு கல்லை தூக்கி போட்டோன்னா கூட ஒரு பாட்டில் உடஞ்சிச்சுன்னா அவ்வளோ நஷ்டமாயிரும், அதில் இருக்க சரக்கு உட்பட. ஸோ அதனால் அவங்க கேட்குற காசை கொடுத்துருவாங்க. அதே தான் இங்கேயும் நடந்திருக்கு. இதுக்கு பேர் வந்து electoral bond அப்படின்னு டீசெண்டாக பேர் வச்சுக்கிட்டாலும் பின்னணியில் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிரட்டல் அந்த தண்டல் வசூலிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதில் என்ன ஒரு இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்பானியும் அதானியும் இதில் இல்லையே, நீங்கள் வந்து அம்பானி அதானி தான் இவருக்கு நிறையா கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லுவோம் சொன்னோம், அவர் பேருங்களை இதில் காணுமே அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கும் ஒரு சின்ன சிக்கல் என்ன இருக்குன்னா, SBI வந்து இவங்க கொடுக்க சொன்ன இதை பாண்டை கொடுத்துருக்காங்களே தவிர சீரியல் நம்பரோட சேர்த்து கொடுக்கல. ஸோ அந்த சீரியல் நம்பரோட கொடுக்காம போனனால யார் யாருக்கு விடுபட்டது அப்படிங்கிற தகவல் வந்து தெரியாமல் போயிருக்கு. இதில் என்ன ஒன்றுன்னா, ஒரு நான் உனக்கு நூறுரூவா கொடுத்தேன் அப்படின்னா நீ வாங்கினா அது எவ்வளோ இருக்கும்? நூறுரூவா இருக்கும். ஸோ கொடுக்குறவன் நூறுரூவா கொடுத்தான்னா ரிசீவ் பண்ணுறவனு நூறுரூவா தானே வாங்க முடியும். இப்போ கொடுக்குற ஆள் நூறுரூவா, வாங்குற ஆள் நூற்றி இருபது ரூபா இல்லை நூற்றி ஐம்பது ரூபா அப்படின்னா அது எப்படி சாத்தியம்? நானே கொடுத்தது நூறுரூவா தான், ஆனால் நீ வாங்கியிருக்கிறது நூற்றி ஐம்பது ரூபா அப்படின்னா எப்படி சாத்தியம்? அப்போ ஐம்பது ரூபா எப்படி எங்கே போச்சு, எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு ஒரு கேள்வி வருதா இல்லையா? இங்கேயும் அதுதான் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட வாங்கின பாண்டும் சரி, வங்கிகளில் டெபாசிட் பண்ணி இது பண்ணப்பட்டது சரி, அதை வித்தியாசம் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி ஐநூறு கம்பெனிகள் வந்து இதில் மிஸ் ஆகிருக்கு அப்படிங்கிற அதிர்ச்சியான தகவல். SBI வேணும்னே மறைச்சிருக்கு அப்படின்னு ஒரு உண்மை வந்து தெரிய வருது. இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு மறைக்கப்பட்ட கம்பெனிகள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கம்பெனிகள்ல தான் இந்த அம்பானி அதானி கம்பெனிகள்லாம் வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் பர்பஸ்ஃபுல்லாக மறைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதுல இன்னொரு வேடிக்கை என்னன்னா, அம்பானியோடைய ஷெல் கம்பெனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கம்பெனியிலிருந்து நானூத்தி பத்து கோடி ரூபா பாண்ட் வாங்கி கொடுத்துருக்கிறதா ஒரு தகவல் சொல்லுது அந்த லிஸ்ட்ல. ஸோ அந்த மாதிரியான ஷெல் கம்பெனி மூலமா அம்பானியும் அதானியும் கொடுத்தாங்களா அப்படிங்கிறதும் இனிமே தான் தெரிய வரும் ஆராய்ச்சி அடிப்படையில். அல்லது விடுபட்டு போன அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு கம்பெனிகள்ல அவங்க கம்பெனி பேர் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஷெல் கம்பெனி மூலமா கொடுக்கப்படும் போது அது தப்பு என்ன இருக்கு அப்படின்னு நீங்க கேட்குறீங்க. உதாரணத்துக்கு ஒன்று சொல்றேன். ஒரு கம்பெனி கிட்டத்தட்ட முன்னூத்தி தொண்ணூறு கோடி டெபாசிட் பண்ணியிருக்காங்க எலக்டோரல் பாண்டு மூலியமா பிஜேபிக்கு கொடுத்துருக்காங்க. அந்த கம்பெனியோட நிகர லாபம் வருஷத்துக்கு என்னுடைய நிகர லாபம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தோரு கோடி. கொடுத்தது வந்து முன்னூத்தி தொண்ணூறு கோடி. ஆனா நிகர லாபம் வருஷத்துக்கு என்ன இருபத்தி ஒரு கோடி. இந்த இருபத்தி ஒரு கோடி நிகர லாபம் பெறக்கூடிய ஒரு கம்பெனி முன்னூத்தி தொண்ணூறு கோடி அவங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா எப்படி சாத்தியம் அது? ஸோ என்ன பெனிஃபிட் அவங்களுக்கு? ஏதோ ஒரு பெனிஃபிட் இல்லாம முன்னூத்தி தொண்ணூறு கோடியை கொண்டு போய் கொடுக்க முடியாதுல்ல. இருபத்தோரு கோடி இருபத்தோரு கோடின்னு லாபம் வருஷத்துக்கு சேர்த்தா எத்தனை வருஷம் ஆகும் அது சேர்க்கறதுக்கு? நூறு கோடி சேர்க்கறதுக்கே ஐநூறு வருஷம் அஞ்சு வருஷம் ஆயிரும். ஸோ முந்நூறு கோடி சேர்க்கறதுக்கு இப்போ கிட்டத்தட்ட எவ்வளோ வருஷம் ஆகுன்றதை நீங்க கணக்கு போட்டு பார்த்துக்குங்க. அத்தனை வருஷத்தோடைய ப்ராஃபிட்டை ஒரே ஒரு தடவை எலக்டோரல் பாண்டா முன்னூத்தி தொண்ணூறு கோடி கொடுக்குறாங்கன்னா அதன் மூலமாக அவர்கள் அடைந்த பலன் என்ன? ஸோ இந்த மாதிரி மிரட்டப்பட்டு இது வாங்கினதும் சரி, சில கம்பெனிகளுக்கு சலுகை செஞ்சு கொடுத்து வாங்கப்பட்ட அந்த எலக்டோரல் பாண்டுகளும் இருக்கு. ஸோ என்ன சலுகைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த லீஸ் கொடுக்கறது, அந்த மாதிரியான சலுகைகள் நிறைய கொடுத்துருக்காங்க. அந்த கம்பெனி ஜாப்பு அந்த மாதிரி வேலைகளை கொடுக்கப்பட்டு அதை வந்து வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. ஸோ இதில் யார் யாரெல்லாம் அதில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாப் டென்ல இருக்கிற கம்பெனிஸ் எல்லாமே அவங்க கம்பெனிக்கு ரெய்டு போனதுக்கு அப்புறமா இந்த தொகை வந்து electoral bond மூலியமா இவங்களுக்கு பிஜேபி கைமாறி இருக்கு அப்படின்னு சொன்னா, இந்த இடியை வந்து அவங்க வந்து ஒரு கைப்பாவையா கைத்தறியா உபயோகிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தானே உண்மை வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி சொல்ல இதுல இன்னொரு ஆள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஆராய்ச்சி பண்ணதுல கராச்சியை தலைமையிடமாக கொண்டு செயல்படுற பாகிஸ்தான் கம்பெனியிலிருந்து Electoral bond வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியான உண்மையும் வெளியுது. ஸோ பாகிஸ்தானில் கூட போய் வாங்கியிருக்காங்க அப்படின்னா இவங்களோட தேசப்பற்று சந்தேகத்துக்குரியதாக்கப்படுது. ஸோ அவங்க சொன்னதில் எவ்வளோ தூரம் உண்மை இருக்குது அப்படிங்கிறத வந்து நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போதைக்கு இவ்வளோதான் சொல்ல முடியும் அப்படிங்கிறதுனால எனக்கு கிடைச்ச தகவலை நான் அவங்க கூட பகிர்ந்துக்கிட்டேன். ஸோ electoral bond அப்படிங்கிறது வந்து ஒரு சட்டபூர்வமாக ஊழல் செய்யக்கூடிய அல்லது லஞ்சம் வாங்கக்கூடிய ஒரு திட்டம் அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் வந்து கொட்டு வச்சிருக்கு. இந்த மாதிரியான ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்கும்போது இதுல ஆபத் பாந்தவனா யாரை நம்ம பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உச்ச நீதிமன்றத்தை தான் பார்க்கணும். அதுலேயும் குறிப்பாக சந்திரசூட் அவர் என்ன சொல்லியிருக்காரு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்பட வேண்டும். என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு நீதிபதி மக்கள் கிட்ட உங்கள் உரிமையை பெறுவதற்காக, உங்கள் உரிமையை காப்பாற்றப்படுவதற்காக நீங்கள் வந்து தெருவில் இறங்கி போராடணும் அப்படின்னு ஒரு சொல்லியிருக்காரு. ஸோ ஒரு போராடணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த, தெருவில் இறங்கி போராடணுங்கிற ஒரு விஷயத்த ஒரு உச்ச நீதிமன்ற நீதிபதி சொல்றாரு அப்படின்னா ஒரு மத்திய அரசுக்கு எதிராக அது எவ்வளவு பெரிய கேவலமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வச்சிருக்கு இந்த மத்திய அரசு அப்படிங்கிறது தான் நமக்கு தெளிவாக தெரியுது. ஸோ ஒரு உச்ச நீதிமன்றம் வந்து இதை வந்து கையில் எடுத்து இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வெளியே கொண்டு வரலன்னா இந்த எலக்டோரல் பாண்டுங்கிற ஊழல் வந்து வெளியே தெரிஞ்சிருக்காது. நேற்று ஒரு விவாதம் நடந்திருக்கு உச்ச நீதிமன்றத்தில். அந்த விவாதத்தில் என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த மாதிரி சீரியல் நம்பரோட கொடுக்க சொன்னவங்க நீங்கள் சீரியல் நம்பர் இல்லாமல் கொடுத்துருக்கீங்க, ஸோ இதில் எத்தனை விடுபட்டு போயிருக்கு அப்படிங்கிற தகவலையும் நீங்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்க வந்து இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி ஐநூறு இது இருக்கிறத கண்டுபிடிச்சி அதையும் நீங்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்லி நேற்று நீண்ட விவாதம் நடந்திருக்கு. அதுவும் இல்லாமல் இந்த விஷயங்கள் எல்லாம் கூடிய விரைவில் இந்த தகவல்கள் எல்லாம் வெளியே வரணும் அப்படின்னு சொல்லியும் ஒரு அறிக்கையை கொடுத்துருக்காங்க, உத்தரவை போட்டிருக்காங்க. நேற்று வந்து ரொம்ப கடுமையான வாக்குவாதங்கள் நடந்திருக்கு உச்ச நீதிமன்றத்தில். ஸோ அந்த கடுமையான வாக்குவாதங்கள் என்ன அப்படிங்கிறது வந்து முழு தகவலும் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போதைக்கு இவ்வளவுதான். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.